அப்போ இன்றைய தேதிக்கு அதிமுகவுக்கு ஒரு கூட்டணி வேணும். இங்க லோக்கலா ஆளுங்கட்சி திமுக. 2024 பிஜேபிக்கு இம்பார்ட்டன்டான தேர்தல், எம்பி தேர்தல். அப்போ கூட்டணி விட்டாச்சு, வேண்டான்னு முடிவு பண்ணாரு edappadi palaniswami. இப்ப வேணும்னு முடிவு பண்றாரு. என்னன்னா இப்போ அவருக்கு அது முக்கியமான தேர்தல் ஆயிடுச்சு, சட்டமன்ற தேர்தல். அப்போ அதிமுக பிஜேபியை விரட்டி விட முடியாது. பிஜேபி அதிமுக விரட்டி விடுதுன்னு வைங்க, வேண்டாம் எங்களுக்கு கொடுத்தா 50 கொடுங்க, இல்லைன்னா தனித்து நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம்னு போயிடுவாங்களா பிஜேபி? நான் கொடுக்கலங்க, இங்க 60 கேட்குறீங்க, நான் கொடுக்கல, என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம்.
தனித்து நிற்பீங்களா?
ம். ம்.
என்ன ஆகும் தனித்து நின்னா? பிஜேபியோட சேர்றதுக்கு ஏன் தனித்து நிற்போம் தன்மானம் காப்போம்னா டெபாசிட் இழப்போம் தான், சந்தேகமே விட வேண்டாம்.
எல்லாரும் டெபாசிட் போக தான் வாய்ப்பு இருக்கு. ம்.
காங்கிரஸ் ஆகுதுங்க தவெக மாதிரி கட்சியோட கூட்டணி போறதுக்கான ஒரு சின்ன இலை இருக்கு, போவாங்கன்னு நான் சொல்ல வரல, அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்.
பிஜேபியோட கூட்டணி போறதுன்னா திருப்பி இதே கட்சி தான் வரணும், பாமக இவங்க தான் வரணும்.
ம். ம்.
தேமுதிக ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா தான் அவங்க கூட்டணிக்கே தயார்.
ம்.
சரி, ராஜ்யசபா தேர்தல் ஏப்ரல் மாசம் வருது, மொத்தம் 6 சீட்டு. இப்ப இருக்கிற ஸ்ட்ரென்த் படி பார்த்தா 4 சீட்டு திமுகவுக்கு, 2 சீட்டு அதிமுகவுக்கு. ஒரு சீட்டு ஜெயிக்க 34 எம்எல்ஏ வேணுங்க. ஸோ 68 எம்எல்ஏ வேணும்.
ம்.
அதிமுகல மொத்தம் அதிமுக கூட்டணியிலே 75 எம்எல்ஏ இருந்தாங்க. பாமக 2 பேரும் ஏற்கனவே போயாச்சு, அது டாக்டரோட இருக்காங்க. ஸோ 75ல 73 ஆகி போச்சு. OPSோட 4 போயிருச்சு.
ம்.
அப்ப 73ல 4 போனா 69 தான் இருக்கு. Sengottaiyan போயாச்சு, 68 தான் இருக்கு. இப்போ 34 34 தேர்தல் நடக்காம இருந்தா தான் அதிமுக அந்த 2 இடம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்போ ஏப்ரல் மாசத்துக்குள்ள பல நிலைமை மாறும். என் தொகுதியில் என்னால் ஜெயிக்கவே முடியாதுங்க, நான் அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ, இப்படி போனால் சரியா வராதுங்க.
ம்.
ஏன்னா பிஜேபி கூட்டணி என் தொகுதியில் யாரும் விரும்பலை. அப்ப நான் என்ன பண்றது? ஜெயிக்கணும். அடுத்த வாட்டி நான் சட்டமன்றம் போகணும். 5 வருஷம் எம்எல்ஏ இருந்துட்டா இன்னொரு 5 வருஷம் இருக்கணும். இல்லைங்க, விஜயோட சேர்ந்தா வந்து இளைஞர்கள் ஓட்டு இருக்கு, வேலை பார்க்க வந்து நிறைய ஆள் கிடைக்கிறாங்க, ஒரு 10-15% குறைச்சல் இல்லை அப்படின்னா அந்த ஒரு சிங்கிள் எம்எல்ஏ விஜயோட கூட்டணி சேர தயாராக இருப்பார்.
ம். ம்.
ஏன்னா அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க, நாளைக்கு அதிமுகவுக்கு மெஜாரிட்டியே கிடைக்கலன்னா ஒரு எம்எல்ஏ அதிமுகவுக்கே போயிடுவாரு.
உண்மையிலே இது நல்லா ம். ம்.
அப்படிதாங்க குளச்சல்லையா போனாரு. எத்தனை பேர் இப்படி போனாங்க?